கல்வித்துறை தச்சகர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு கல்வித்துறை தச்சகர்கள் சங்கத்தினரின் குடும்ப சந்திப்பு விழா திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள கலையரங்கில் நடைபெற்றது. இதில் விழாவில் கலந்து கொண்டு பேசிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கல்வித்துறை தச்சகர்கள் சங்க குடும்ப விழாவில் பங்கேற்றது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இங்கு வைக்கப்பட்டுள்ள 13 கோரிக்கைகள் குறித்து சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்த பிறகு கல்வித்துறை அதிகாரிகளுடன் கலந்தோசித்து சாத்தியமான கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் எனவும் தெரிவித்தார்.
தட்டச்சர் சங்கம் என்று வரும்போது உங்களை வரவழைச்சு உட்கார்ந்து இதை பேசி உங்களான தீர்மானங்கள், உங்களுக்கு பல ஆதங்கங்கள் இருக்கலாம். ஒரு 4 விஷயம் நமக்கு செஞ்சு தர மாட்டாங்களா இருக்கும்போது சரி கேட்கறதும் கேட்கணும், ஒரு 13 கேட்டு வைப்போம், வரது வரட்டுங்கிற மாதிரி அதையும் நீங்கள் கொடுத்துருங்க, நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆக இதையெல்லாம் நம்ம வந்து ஒரு வெற்றிகரமாக இதை செஞ்சு அதில் ஒரு 2-3 நாங்கள் நிறைவேற்றி கொடுக்கும்பொழுது ஏன் நீங்களே நாளைக்கு ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டத்தை கூட நீங்கள் வைப்பதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பும் அமையும் என்பதற்காக அதை நான் சொல்கின்றேன்.